எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் சதுர்த்திக்கு எடுத்த வீடியோ தாங்க இது. ஆக்சுவலாக 2 வாரமாக போஸ்ட் பண்ணோன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இன்ஷாட்லேருந்து நம்ம வந்துட்டு டவுன்லோட் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து ஆகவே இல்லை. போன வாரமே போட்டுடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். பட் ஆனால் வந்துட்டு அதுலேருந்து ஆகவே இல்லை. அப்புறம் வேறு ஒரு ஆப் யூஸ் பண்ணி தான் இப்போ வந்துட்டு எடிட் பண்ணி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நான் விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா மாமூலாக பொதுவாக வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு மண் பிள்ளையார் தான் வந்துட்டு வாங்குவோம். இந்த வாட்டி நான் சொன்னேன், எனக்கு வந்து கலர் பிள்ளையார் தான் வேணும், நல்லா அழகாக க்யூட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி பாப்பாவும் அவரும் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த வெளியே பூ போட்டு வைக்கிறேன் இல்லையா புத்தர்கிட்ட, அது வந்து மெட்டல் ஐட்டம் வந்து வாங்கியிருந்தாங்க. அது என்ன ஆகுதுன்னா துரு பிடிக்குது. ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி இப்போ இது புதுசாக எதுனா பூ போடுற மாதிரி நான் வாங்கணும் வெளியே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி மெட்டல் ஐட்டம் வந்து வாங்கவே வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக வந்துட்டு இந்த மட்டுலே வந்து நிறைய வருது. இப்போ நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் அதுதான் வாங்கினேன். இது டிசைன் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வாங்கினேன் நான். நீங்கள் இது பாரு மட்டுலே வாங்கிட்டீங்கன்னா அழகாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பிசு பிசுப்பு எல்லாமே வந்து போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூஜை சாமானையும் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேங்க. பூஜை சாமான் வந்துட்டு வெள்ளியும் இருக்குது, பித்தளையும் இருக்குது. பித்தளை வந்து ஒரே ஒரு தட்டு தான் இருக்கும், இது எல்லாமே வந்துட்டு வெள்ளி சாமான் தான். பீதாம்பரி போட்டு நம்ம வெள்ளி சாமான் வாஷ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக கிளியராக வந்து போயிடுதுங்க. நிறைய பேர் வந்து எனக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ அதில் வந்து கேட்டிருந்தாங்க, மேம் பூஜை சாமானுக்கு அந்த வெள்ளிக்கு வந்துட்டு பீதாம்பரி வந்து போடுறதில்ல, அதுக்கு பதிலாக ஏதோ ஒரு லிக்யூட் இருக்குது, அது போட்டால் இன்னும் பளிச்சுன்னு ஆயிடுறாங்க. பட் என்னை பொறுத்தவரையிலும் பீதாம்பரியே வந்துட்டு ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு விட்டுடுது. அது இல்லாமல் வந்துட்டு 1 வீக் ஆனாலும் அப்படியே இருக்குங்க பூஜை சாமான் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் ஒரு வாட்டி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் போயிட்டு பூஜை ரூம் வந்து அப்படியே ரெடி பண்ணிடலான்றதுக்காக தான் போயிருந்தேன். பாப்பா பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து டெய்லி வீட்டில் வந்து டிவி போட்டு வந்தோம்னா அவளுக்கு பிடிச்ச ரைம்ஸாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அழகாக அவள் பாட்டுக்கு வந்து விளையாடிட்டு இருப்பாவோ. நம்மளை எந்த விதமான தொந்தரவுமே பெருசாக வந்து பண்ண மாட்டாள். என்ன ஒன்றுன்னா அடிக்கடிக்கு வந்துட்டு போயிட்டு அந்த கபோர்டு இந்த கபோர்டு திறந்து அவளுக்கு எதனா விளையாடுறது இருக்குமான்ற மாதிரி பண்ணி விட்ருவா. அதுவும் மெயினாக என்னுடைய சாரீ கபோர்டு தாங்க திறக்கிறதே. திறந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து விளையாடிட்டு விளையாடிட்டு இது பண்ணிடுவா. இப்போது ஒரு சாரீ எதுனா புதுசாக எதுனா கட்டலாம் அப்படின்னு பார்த்தா கூட ப்ளவுஸ் எங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அமக்கலம் பண்ணி விட்டுடுறா கொஞ்சம். சரி, புத்தரையும் வந்துட்டு கொஞ்சம் நான் எப்போவுமே இந்த மாதிரி விசேஷ நாட்களில் மட்டும் புத்தர் நல்லா டஸ்ட் ஃப்ரீ பண்ணி வாஷ் பண்ணி வெயிலில் வச்சே நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கி வச்சுருந்தேன். அக்கா அங்கேயும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிடலான்றதுக்காக பூவெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி வெளியே நம்ம உள்ளே நுழையிற அந்த வாசக்கால் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணும்போது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, லுக்கிங் சூப்பராக இருக்குது. நம்ம அங்கே விளக்கு ஏற்றுறதுக்கும் நல்லாவே இருக்குது நம்மளுக்கு. நீங்கள் இந்த மாதிரி வச்சதில்லை அப்படின்னா கூட நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் மதியத்துக்கு வந்து அந்த பிள்ளையாருக்கு வந்துட்டு அந்த எருக்கம்பூ மாலை, அருகம்புல் மாலை எல்லாமே கட்டிடலாம் அப்படின்றதுக்காக அவங்க பெரியம்மா வந்துட்டு எருக்கம்பூவும் அருகம்புல்லும் வந்து பாப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, அதை நம்மளே கட்டிடலாம் அப்படின்றதுக்காக உக்காந்து வந்து கோக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை முடிச்சுட்டு தாங்க அடுத்தது வந்து கிச்சன் வேலை போனோம். அதனால் பிள்ளையாரையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கிச்சன் வேலைக்கு போகலான்றதுனால பிள்ளையாரையும் கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணிவிட்டு கிச்சன் வேலைக்கு வந்து போயாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன மெனுனாக்கா வேர்க்கடலை வெல்லம் போட்டு கொழுக்கட்டை, ப்ளஸ் வந்துட்டு பச்சை பயிரில் வந்துட்டு சுண்டல் செஞ்சிடலாம். ஏன்னா இப்போது நான் டயட் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் ப்ரோட்டீன் ஃபுட்டாகவே பார்த்து பார்த்து சாப்பிட்றது அளவுக்கு பச்சை பயிரில் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்கிறதுனால அதை வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக பச்சை பயிறு சுண்டல். அதுக்கே என் பாப்பா கேட்டா பெரியவோ, ஏம்மா யாருன்னா சுண்டல் செய்கிறாங்க, பச்சை பயிரில் யாருன்னா சுண்டல் செய்வாங்களா அப்படின்ற மாதிரி. நான் நிறைய பச்சை பயிரில் வந்து சுண்டல் செய்வேங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இது வரையிலும் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஆனியன்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சுண்டல். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் அந்த சுண்டல். அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆக்சுவலாக கொழுக்கட்டை செய்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. அதை எப்படி தான் வந்து டெய்லி செய்கிறாங்களோ எனக்கு தெரியல. ஆனால் நான் இது வந்து ஆக்சுவலாக ஸ்நாக்ஸ் எல்லாம் பசங்களுக்கு ரொம்ப செஞ்சு கொடுத்துருக்கேன் கொழுக்கட்டையை. இப்போ எனக்கு என்னன்னே தெரியல, கிச்சன் வேலை அப்படியே ரொம்ப அதிகமான வேலை மாதிரியே ஃபீல் பண்ணுறேன் நான். அன்றைக்கே பாருங்கள், காலையில் ஆரம்பித்த வேலை ஈவினிங் வரலும் எனக்கு கிச்சனு, பூஜை ரூம் வேலை, இந்த மாப் பண்ணுறதுன்னு இப்படியே போயிடுச்சு. ஏன்னாக்கா அமிர்தா வந்து மென்சஸ் ஆக்சுவலாக 3 டேஸ் ஆகும். அவளை யார் பார்த்துக்கிறது? அதனால் என்ன பண்ணேன், ஜீவிதாக்கும் வந்து ஃபீவர். நான் என்ன சொல்லிட்டேன், ஜீவிதா கிட்ட பாப்பாவை நீ பார்த்துக்கோ, நான் மற்ற வேலை எல்லாமே பார்த்துக்கிறேன். ஏன்னா பீரியட்ஸ் வேலையை நம்ம பார்த்தோம்னாக்கா பூஜை வந்து பண்ண முடியாதுன்றதுக்காக அமிர்தாவை மொத்தமாக அவகிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வந்து பூஜை வேலையெல்லாம் பார்த்தேன். தனியாகவே காலையிலேருந்து எல்லா வேலையும் செய்கிறதுனால ரொம்ப நேரம் செஞ்சுனே இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து முன்ன நாளே வந்து செஞ்சு வச்சுட்டா நல்லா தான் இருக்கும். பட் அமிர்தா பீரியட்ஸ்ன்றனால அது நம்மளால் செய்ய முடியல. அதனால் காலையிலேருந்து அதான் ஆரம்பித்த ஒர்க்கு ஒன்று ஒன்றா பண்ணி அப்புறம் கொழுக்கட்டைக்கு இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி நம்ம துணி போட்டு ஆவிரி வச்சுட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற ப்ராசஸ்ஸு இதை நம்ம முன்ன நாளே கூட செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா மறுநாள் ஜஸ்ட்டு சுடு தண்ணி மட்டும் பிசைஞ்சு நம்ம வந்து கொழுக்கட்டையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை நம்ம முன்ன நாள் பண்ணி வைக்கும்போது மறுநாள் படைக்கிற அன்றைக்கி வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் அதை பாப்பா பீரியட்ஸ்ன்றனால எதையும் என்னால் செய்ய முடியல. அதே மாதிரி ஸ்பெஷல் சைல்டு வச்சுட்டு இருந்தால் இப்படி தாங்க கொஞ்சம் வீடு வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும் ஒருத்தரை. நம்மளால் வந்து தனியாக வந்து செஞ்சிட முடியாது. இப்போது எங்கள் ஜீவிதா பீரியட்ஸ் இருந்தால் என்ன பண்ணுவா, சரி நீ மொட்டை மாடியில் போய் உக்காந்துக்குமா, மாடிக்கு போய்ட்டு அங்கே ரூம் இருக்குது, நீ பாட்டுக்கு இரு, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குறோன்ற மாதிரி அமிச்சிடலாம். ஆனால் அமிர்தான்றதுனால எதையுமே வந்து பண்ண முடியாது. அவள் எப்பயும் போல தான் இருப்பாள். பூஜை ரூமுக்கு வருவா, போவா, எல்லாத்தையும் தான் பண்ணுவாள். பாப்பான்றதுனால அது எதையும் நம்ம வந்து கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவள் கடவுளுக்கு சமானம் இல்லையா? அதனால் பாப்பா எப்போவுமே பூஜை ரூமுக்கெல்லாம் வருவா. அவள் போய் அங்கே போய் விளையாடிட்டே இருப்பாவோ. அதனால் அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு saree வேர் பண்ணி, சரி இன்னைக்கு கொஞ்சம் saree வேர் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக வேறு ஒரு saree தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ப்ளவுஸ் எங்கே போட்டானே தெரில பாப்பா விளையாடி. சரி அதுக்கப்புறம் இந்த saree வந்து எடுத்து வேர் பண்ணால் நல்லா இருக்கான்றது கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் நேற்று வந்து கேரளா saree போட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா ஓணமுக்கு. அதில் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, இந்த வயசுக்கு உங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி. என்ன வயசாயிடுச்சுன்னு எனக்கு தெரியல.
அதாவது வந்து ஒரு 10 வயசுக்குள்ளே ஏதாவது நம்ம வந்து நல்லா அழகாக ரெடி ஆகணும்னா, என்ன சின்ன வயசாகுது இந்த பொண்ணு இப்போயே இவ்வளோ மேக்கப் பண்ணுதேன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி, ஒரு 18 வயசு ஆகிட்டு வயசுக்கெல்லாம் வந்த பிறகு பண்ணானா, வயசுக்கு வந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் மேக்கப் பண்ணலாமா, அடக்க ஒடுக்கமாக இருக்க தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறது. சரி, கல்யாணம் தான் ஆயிடுச்சப்பா, கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணலான்னா உடனே வீட்டுக்காரர் சம்மந்தப்பட்டு பேசுறது. எப்படின்னாக்கா, வீட்டுக்காரங்கிறான் எதனா கவனிக்கிறானா பாரு, அவள் இப்போ தான் மேக்கப் பண்ணி இந்த மாதிரி வீடியோலாம் போடுறான்ற மாதிரி சம்மந்தப்படுத்தி பேசுது. சரி, 2 குழந்தைங்களாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்மளை க்ரூம் பண்ணின்னு ஒரு மாதிரி நல்லா போடலாம் அப்படின்னு நினச்சா, அப்போ என்ன சொல்லுவாங்கனாக்கா, 2 குழந்தைங்களாம் ஆயிடுச்சு, இப்போ பாரு எவ்வளோ மேக்கப் பண்ணி என்ன பண்ணுறா அப்படின்ட்டு. சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்க இப்போ வளர்ந்துட்டாங்க, நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம், சரி இப்போ கொஞ்சம் நம்ம நல்லா நம்மள கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னாக்கா, இந்த வயசில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையானா அப்போ எந்த வயசில் தாங்க பண்ணுறது அப்போ ஒரு விஷயத்த? அப்போது லேடிஸ்னாக்கா கடைசி வரலும் அந்த அழுக்கு துணியிலே இருக்கணுமா எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் எங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது. நாங்கள் எப்பயுமே பண்ணுற வேலையை நாங்கள் பண்ணிட்டு தான் இருப்போம், சரிங்களா? அதனால் உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் அவரே இன்னொரு கமெண்டும் போட்டிருந்தாங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ரொம்ப thanks தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்டு கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் நம்ம வந்து க்ரோத் ஆகிறதுக்கு. நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் வெறும் பாசிட்டிவே இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம க்ரோத் ஆகவே முடியாது. நம்மளுக்கு ஒரு பூஸ்டே வந்து நெகட்டிவ் கமெண்ட் தான். அதனால் கண்டிப்பாக வந்து போடுங்க, தப்பில்லை. அமிர்தாவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அழகாக நல்லா லாங் ஃப்ராக் வந்து போட்டு விட்டுருந்தோம். அவளும் அழகாக ரெடி ஆகிட்டு இருந்தா. பூஜை பண்ணுறதுக்கு வாமான்னு சொன்னாக்கா வந்து நின்றுட்டு இருந்தா. நான் அன்றைக்கி வளையல்லாம் வந்து போட்டுருந்தேன் இல்லைங்களா, போட்டு பாருங்கள் இப்படி போட்டு. ஆக்சுவலாக இதுக்காக தான் வந்து இந்த வளையல், கால் செயின் போடுறது இதெல்லாம் வந்து விட்டாச்சு. ஏன்னா பாப்பா வந்து எப்போ பாரு நம்மளுக்கு போட்டு நோண்டிகிட்டே இருப்பாள், அதனால் ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து இதெல்லாம் பண்ணுறதே இல்லை. இந்த மாதிரி சாரீ வேர் பண்ணாலோ இல்லை எங்கன்னா வெளியே போகிறதுனா மட்டும்தான் பண்ணுறது. ஜீவிதா கூட இதனால தான் அந்த கால் செயின்லாம் கூட போடுறது இல்லைன்னா பாப்பா வந்து ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாள். கால் செயின் இருந்தால் எங்ககிட்டே இருப்பாள், காலை போட்டு நோண்டிகிட்டே இருப்பாள், வேணும் வேணும் குடு குடுன்னு கேட்டுகிட்டே இருப்பாள். நிறைய விஷயத்த வந்து நாங்கள் வந்து இழந்திருக்கோம். எப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் ஸ்பெஷல் சைல்டு வச்சுன்னு இருக்கிறவங்க வந்து நிறைய தியாகத்தை பண்ணால் மட்டும்தாங்க அந்த இடத்துல வந்து அந்த பசங்களை வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்க முடியும். இல்லை நான் எந்த தியாகமும் நான் பண்ண முடியாது, நானும் சந்தோஷமாக இருக்கணும், பாப்பாவும் சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னா அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் ஆகிடும். அந்த மாதிரி தான் நிறைய விஷயத்த வந்து இழந்திருக்கிறோம். எப்படின்னாக்கா நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட போக மாட்டேன். இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அது இதுன்னு கூப்பிட்றாங்க இல்லையா வீட்டில், எங்கேயுமே போகவே மாட்டேங்க. ஏன்னாக்கா பாப்பா பார்த்துக்கணும் பாப்பா பார்த்துக்கணுன்றனால ஆரம்பத்துலேருந்தே அவளை டேக் ஓவர் பண்ணணுன்றதுக்காகவே அந்த விஷயத்தை எல்லாமே விட்டாச்சு. இப்போ எங்கள் ஜீவிதா இருக்கா, விட்டுட்டு கூட நான் ஃபங்க்ஷனுக்கு போகலாம். அது என்னவோ அப்படியே பழகி போச்சு எனக்கு. அது அன்றைக்கி கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவர் வந்து கூப்பிட்டு வந்தார், வாமா போயிட்டு வந்தோம்லாம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்களுது. போயிட்டு வந்தோம்னா இல்லை நான் வரல நான் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அந்த மாதிரி ஆகிட்டுக்குது இப்போ மைண்ட் செட்டே. ஆனால் கொஞ்சம் மாற்றணும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம்.
உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களால் டைம் இருந்தால் ஷேர் பண்ண முடிஞ்சால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால உள்ளே போயிட்டு வந்து வீடியோ எடுக்கவே முடியல. ரொம்ப ஒரு மாதிரி சிக்கலாகிடுச்சு. அதனால் வெளியேருந்தே தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய வீடுக்கு கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கலாம். அது ஏன்னாக்கா கொஞ்சம் பெருசாக இருந்துட்டால் எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்குது பூஜை ரூமில் வந்து எல்லாமே. ஏன்னா நிறைய திங்ஸை நம்ம சேர்த்துட்டே இருக்கிறோம் இல்லையா? அதனால் வந்துட்டு கொஞ்சம் அளவாக இருக்கட்டும்ன்ற மாதிரி தான் பூஜை ரூம்லாம் வந்து இருந்துச்சு. பட் டெய்லியெல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த படைக்கிற நாள் மட்டும்தான் கொஞ்சம் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுனால இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, பாப்பாவையும் கூட்டின்னு போயிட்டு அவளையும் வந்துட்டு சாமி கும்பிட வச்சு தான் கூட்டின்னு வந்தேன். இந்த பீரியட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறதே இல்லைங்க. அப்புறம் புதுசாக வந்துட்டு ஒரு வண்டி வந்து வாங்கியிருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பைக்கு, ஆம்பியூர்னு சொல்லிட்டு ஒரு வண்டி. நல்லா தான் இருக்குது. அதில் என்ன ஒரே ஒரு மைனஸ்னால் நாங்கள் ட்ரையல் பார்க்காம வாங்கிட்டோம். ஆக்சுவலாக அது பார்த்துருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். அதில் என்ன மைனஸ்னாக்கா ஆக்சுவலாக வந்து சீட்டு மட்டும் பார்த்திங்கன்னா இப்படி மேடாக இருந்து இப்படி கீழே வருது. ஆக்சுவலாக உக்காந்து ஓட்டுறவங்க கீழே இருக்கிற மாதிரி, பின்னாடி உக்காரவங்க கொஞ்சம் மேடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஜீவிதா அமிர்தா உக்காரத்துக்குமே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நான் உக்காந்தாலுமே ஏதோ ஹைட்டாக உக்காந்துக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து அவர் ஓட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா முதுகுவலி வருதுன்ற மாதிரி சொல்கிறாரு. அதனால் இந்த பிராண்டு நீங்கள் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு வாட்டி வந்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் அதுக்கப்புறம் வந்து வாங்க. மற்றபடி வண்டி இந்த ஸ்மூத்தாக போகிறது நல்லாயிருக்கும். லுக்கிங்கும் வந்து சூப்பராக இருக்குது. வண்டியினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா கமெண்டில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்துட்டு அனுப்புகிறேன். நான் வண்டியினோட டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புகிறேன். இது வந்து பேட்ரி வண்டி தான். பெட்ரோல் போடுற வேலை இருக்காதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வண்டி வந்து வாங்கியிருக்கோம். ஆனால் இப்போ எல்லாருமே நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. முன்ன நிறைய கம்ப்ளைண்ட் இருந்துச்சு இல்லையா? இப்போ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே கிடையாது. பேட்ரி வண்டி எங்கள் ஊரில் ஏகப்பட்ட பேர் வந்து வச்சுட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சரி, எல்லோரும் வந்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலான்றதுக்காக ஈவினிங் வந்து விநாயகர் சதுர்த்தி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் கூட நான் ஒரு ரவுண்டு ஃபஸ்ட்டு வந்து போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அமிர்தா வெளியே வந்தாங்க மேடம். ஜீவிதாவும் அமிர்தாவும் சேர்ந்து ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வந்தாங்க. அப்புறம் பாப்பா கிட்ட கேட்டேன் நான், எப்படிடா பட்டு இருக்குது ஓட்டுறதுக்கு அப்படின்னாக்கா, இல்லை நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் பிரேக் பிடிச்சா வந்து இந்த மாதிரி வண்டியெல்லாம் எப்படி இருக்கும்னா எலக்ட்ரிக் பைக்கு பிரேக் பிடிச்சா வந்துட்டு நின்றுடும். அதனால் பிரேக் பிடிச்சா மட்டும் நின்றுடுதுமா, அது மட்டும் கொஞ்சம் பழகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. வண்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டு உள்ளே வாமானா உள்ளேயே வரமாட்டேன், இங்கேயே இருக்கலாம் அப்படின்றா. பயங்கர டயர்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஏதோ ஏதோ சமாதானப்படுத்தி உள்ளே வந்து கூட்டின்னு போயிட்டாங்க. ஈவினிங் வந்துட்டு ஒரு 7 மணிக்கு போல் வந்துட்டு சாமி வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் வரும். விநாயகர் வந்துட்டு எங்கள் கோயில் இருக்குது, எங்கள் ஏரியாவிலே சின்ன கோயில் இருக்குது. அதுலேருந்து தான் சாமி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நல்லா அலங்காரம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சாமிங்கெல்லாம் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அந்த டே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். இல்லை நம்ம கோயிலுக்குனாச்சும் போயிட்டு வரணும். நாங்கள் வந்து விநாயகர்லாம் பார்க்குறதுக்கே வந்து போவோம். அன்றைக்கி வந்து போகவே முடியல.
அப்புறம் விநாயகருக்கு வந்துட்டு அந்த இது வந்து இது வந்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து உள்ளே வந்து போயிட்டோம். அமிர்தாவை மட்டும் அவர் வந்து வெளியே வந்து கூட்டின்னு போயிருந்தார். எதுக்குனாக்கா எல்லா விநாயகரும் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து கூட்டின்னு போயிருந்தாங்க. ஸ்பெஷல் சைல்டாக இருந்தால் வெளியே நிறைய நம்ம கூட்டின்னு போனால் தாங்க அவங்க வந்து ரிலாக்ஸாகவே இருக்கிறாங்க. உங்களுக்கு என்னுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். லாங் வீடியோ பண்ணுறதுன்றது எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப லாங்காக பேசுறது என்ன பேசுறதுனே தெரிலன்ற மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மாற்றிட்டு நான் நல்லா பேச ட்ரை பண்ணுறேன்.